வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி இறால் வலைக்கு போயிட்டு எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி எங்களுக்கு நிறையா அந்த பாருங்கள் கட்டிக்கால கிடச்சிருக்குது மீன், அப்புறம் அயலை மீன் கிடச்சிருக்குது, அப்புறம் பண்ணா கிடச்சிருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு வேட்டைங்க. இன்றைக்கி காலையிலே நல்லா சமைச்சு சாப்பிட போகிறோம்.
இந் இதுதாங்க இந்திய சாலமன். அதுவும் சின்ன சைஸாக வந்திருக்கு, இது பெரிய சைஸாகவும் வரும். இந்த மீன் வந்தால் நாங்கள் விடவே மாட்டோம், சமைச்சு நல்லா சாப்பிட்ருவோம்.
சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா செவில் ஊற விட்டுக்குருவோம். ஊற விட்டுட்டு இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம் மீனை. செவில் நல்லா இப்படி சுரண்டிக்கிறனுங்க. இன்னைக்கு ஒரு ஆறு மீனுக்கிட்ட வந்திருக்குதுங்க எங்களுக்கு. இதே மாதிரி பெரிய சைஸாக கிடச்சிச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெட்டி எடுத்துட்டோம்னா வந்துருங்க. கட்டிக்காலங்க இது வந்து எப்பயும் கிடைக்காது, எப்பயாவது ஒரு ட்ரிப் தான் கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் சின்னதாக வந்தால் கூட நாங்கள் விட மாட்டோம், நல்லா சமைச்சு சாப்பிடுவோம். ஏண்டா இதோட டேஸ்ட்டு அதிகமானதுங்க.
இந்திய சாலமன்ங்க சூப்பராக இருக்குங்க. எப்போவாச்சும் ஒரு நேரம் தான் அந்த வலையில் வரும். எனி டைமும் இந்த மீன் கிடைக்கவே கிடைக்காது. நல்லா செம்மையாக இருக்குங்க.
இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் கிடச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சின்ன சைஸாக கிடச்சிருக்கு.
வெட்டின பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
செவுலை பாருங்க, நல்லா செவுள் இருக்கும் இந்த மீன். இந்த இருக்கு பாருங்க, இந்த பை வந்து மெடிசனுக்கு போகும். இதில் வந்து பெரிய மீன் கிடச்சாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம்தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு வகை பண்ணா பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. விலங்க கடல் வரும் இந்த பண்ணாயல்.
அந்த பண்ணா நீளமாக இருக்கும், இது வந்து அகலமாக இருக்கும். பண்ணாயிலே பல வகை பண்ணா இருக்குது.
கொண்டு வந்துட்டோம். இப்போ சட்டியில் போட்டு நல்லா உரசிக்கிடுவோம். நம்ம கடற்கரை ஓரத்துலேயே அப்படியே வலையவும் இழுத்துக்கிட்டு அப்படியே மீனையும் வெட்டி கடற்கரை ஓரத்துலேயே இருந்து இப்போ கழுவி எடுத்துக்கிடுவோம். கலரில் ஊற்றிடுமே. இவ்வளோ கடற்கரை. இப்போ எண்ணெய் சூடேறிட்டு மீன் குழம்புக்கு கடுகுளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தாளிச்சுக்கிட்டே மீன் குழம்பு வச்சுக்கிடுவோம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி மிளகாவை சேர்த்துக்கிடுவோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கிடுவோம். குழம்பு மசாலா அப்படி மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு, தண்ணி சேர்த்துக்குவோம். கொதிக்கையும் நம்ம பூண்டை நச்சு போட்டுக்கிடுவோம், மீனையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம். மீனெல்லாம் நல்லா வெந்து குழம்புலாம் வெந்து வரையும் நம்ம இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடுறோம். குழம்புலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி நம்ம சாப்பிட்டுட்டு மீன் டேஸ்ட்டை சொல்கிறோம். இந்த மீன்லாம் கிடச்சிச்சுண்டா விடாதீங்க, கட்டி காலையெல்லாம். இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் குழம்பு வச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குது. கட்டிக்காலை குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சு எடுத்தாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்புக்கு அவ்வளோ ஒரு ருசி இருக்கும். அந்த மீன் கிடச்சாலும் விடாதீங்க யாரும், எடுத்து நல்லா சமைங்க.
நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. காலையிலே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். இதேமாரி உங்கள் வீட்லேயும் குடும்பத்தோடு மீன் எடுத்து நல்லா சாப்பிடுங்க. குழம்பு வச்சு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.